ரெண்டு குட்டி ஆடு நல்ல அட்டகாசமா செலக்ட் பண்ணிருக்காங்க. ரெண்டு குட்டி என்ன குட்டினா?
ரெண்டு பொம்மரி குட்டிண்ணே.
பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
நாலு பல்லு.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இருபத்தி எட்டு ரூபா சொன்னாங்கண்ணே. இருபத்தி அஞ்சு கேட்டு இருபத்தாறுக்கு முடிஞ்சிருக்கு.
இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சது. இந்த ரெண்டு குட்டி ஆடு வாங்கினா நமக்கு என்ன லாபம், என்ன திட்டத்துல வாங்கிட்டு போறீங்க?
ஆடு செனை ஒரு ஒரு மாசம்
குட்டி வளர்க்குறதுக்குள்ள செனை. அடுத்து ஆ
ரெண்டு பிருவ குட்டி நமக்கு அப்படியே ஆடாயிக்கும். நாங்கள் இப்போ ஒரு ரெண்டு வருஷமா ஆடு வளர்க்குறோம். எங்களுக்கு தீவனம்லாம் பசு தீவனம் எல்லாம் இருக்கு. அதனால இதை கொண்டு போய் விட்டா ஆடு பெருத்துக்கும்.
ம் ரெண்டு நாலு ஆறு ஏழு தான் கிடக்கு.
ஏழு குட்டிண்ணே.
ரைட், எல்லாமே கிடா குட்டியா?
எல்லாமே கிடா குட்டி.
எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும் அதெல்லாம்?
இது ஒரு நாலு மாதம் குட்டி இருக்குண்ணே.
எல்லாத்துக்குமே பல்லு போட்டிருக்கும்ல, போடாதெல்லாம்?
இல்லை, பல்லு இன்னும் போடல.
எல்லாம் பல்லு போடல, எல்லாமே கிடா குட்டி.
எல்லாம் கிடா குட்டி தான்.
என்ன எல்லாமே கிடா குட்டி வாங்கியிருக்கீங்களா, என்ன திட்டத்துல வாங்கிருக்கீங்க?
நம்ம வந்து வளர்ப்புக்கு மட்டும் தானே வாங்குறது.
ம்
பொட்டை குட்டி வாங்கினா விலை இருக்காது கொடுக்கும்போது.
சரி. ஆ
நம்மளுக்கு வந்து பழம் தங்காது, மேய போகாது, வீட்டில் தான் கிடக்கும்.
சரி. ஆ சரி
தோட்டம் இருக்கு நம்மகிட்ட, ஒரு ஏக்கர் கிடக்கு. குலை போடுறதுனால வெளியில போயெல்லாம் மேயாது. மொத்தத்தில் ஒரு இருபது குட்டி வளர்ப்போம்ண்ணே. வீட்டில் அம்மா தான் பார்க்கும். நாங்கள் குலை பார்த்து போட்டு வேலையை பார்த்து போயிடுவோம். வீட்டில் பொம்பளை தான் இருந்து பார்த்துக்கிடுவோம்.
சரி. இந்த மாதிரி வளர்ப்புக்கு வாங்கணும்னா எத்தனை மாசம் குட்டிகள்ல இருந்து வாங்கலாம்?
மூணு மாசம் நாலு மாசத்துல வாங்கலாம்.
இப்போ இது ஜோடி என்ன விலைக்கு சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிஞ்சது?
சோடி பதினெட்டு சொல்லி ஒரு இரநூறுவா குறைச்சி பேட்டை போட்டிருக்கு, அவ்வளவுதான்.
இது மூணு குட்டி ஆடா, என்ன விலைக்கு முடிஞ்சது?
முப்பதாயிரம்.
மூணு குட்டி ஆடு முப்பதாயிரம்.
முப்பதாயிரம்.
வியாபாரி என்ன சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
அவங்க முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு சொன்னாங்க.
சரி.
குறைச்சி வாங்கியிருக்கு, முப்பதுக்கு வாங்கியிருக்கு.
ஆ என்ன என்ன குட்டி மூணு குட்டியும்?
மூணு குட்டி ஆடு, ஒரு கடாயி ரெண்டு பொட்டை.
அடுத்த ஆடு செனையா இருக்குமே.
ஆ, ஆயிடுச்சு.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க, எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
நாமக்கல்லுங்க.
நாமக்கல். எத்தனை கிலோமீட்டர்?
முன்னூத்தி முன்னூத்தி இருபது கிலோமீட்டர்.
முன்னூத்தி எழுபது கிலோமீட்டர் நாமக்கல்ல இருந்து. வாரம் வாரம் வாரீங்களா, இப்பதான் புதுசா வாரீங்களா?
இந்த வாரம் இன்னைக்கு தான் வந்து.
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம். எத்தனை குட்டிகள் பிளான் போட்டு வந்தீங்க?
அப்புறம் ஒரு கடை, பெரிய கடை ஒன்று வாங்கினோம்.
பெரிய கிடா. இந்த கடை நல்ல பிரம்மாண்டமா இருக்க. இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? இருபத்தி ஒண்ணு. வியாபாரி சொன்ன விலை என்ன, நீங்க வச்ச விலை என்ன?
அவங்க
இருபத்தி ஒண்ணு. ரெண்டாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கீங்க. இது எதுக்கு, ஆட்டுக்கா எப்படி? பல்லு எப்படி இருக்கு?
பல்லு ரெண்டு ரெண்டு பல்லுங்க.
ரெண்டே பல்லு. இந்த ஆறு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது ஆறு குட்டி ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டுங்க.
ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு. என்ன நாமக்கல்ல இருந்து இங்க வந்து வாங்கி வளர்த்தா லாபம் இருக்கா?
லாபம் இருக்குன்னு தான் வந்தேங்க. நான் ஏற்கனவே நாட்டாடு வச்சிருக்கிறேங்க.
சரி.
சரி, கொடியாட்டி குட்டி வாங்கலான்ட்டு எட்டயபுரத்துக்கு வந்தாங்க.
செம்மறியில கருப்பு. ஆனா இது நாட்டுக்குட்டியா குறும்பையா?
குறும்பை குட்டி.
குறும்பை.
குறும்பை.
குறும்பையில உள்ளதுன்னு.
ஆமாம்.
இதுல பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டே பல்லு. கொம்பு ஒரு நேரம் உருவி இருக்கு.
ஆமாம்.
கருப்பு கிடா.
கருப்பு.
எதுக்கு செம்மறி வாங்கியிருக்கீங்க, என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இது கோயில் விசேஷத்துக்கு கொடுக்குறதுக்கு.
கோயில் விசேஷத்துக்கு. கோயில் விசேஷத்துக்கு கருப்பு தான் கொடுக்கணுமா?
ஆமாம்.
சரி ரைட். இது என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
பத்தொம்பது ரூபா சொன்னாங்க.
சரி, முத விலை என்ன வச்சீங்க?
மொதல் விலை பன்னெண்டு ரூபா சொன்னாங்க.
பன்னெண்டு ரூபா. அதுக்கப்புறம்
பதிமூணு பதினாலு பதினஞ்சு வாங்கியாச்சு.
அப்பா பதிமூணு பதினாலு பதினஞ்சு ஏறிட்டு. ஆஹா, சந்தைக்கு வந்ததுலே நல்ல மடிக்கட்டான ஆடு. இவதான் நம்பர் ஒன். இதெல்லாம் பல்லு எப்படி இருக்கு? பல்லு இல் முக்கா பல்லு.
பல்லு முக்கா பல்லு இருக்குண்ணே.
வீட்டு வளர்ப்புனாலே பல்லு சீக்கிரம் போயிடும்.
ஆமாண்ணே. ஆமா, அஞ்சு அணி குடிக்கும் நல்ல ஆடு.
ரைட், நல்லா இருக்கும். குட்டி இருந்துச்சா? குட்டியை பிரிச்சாச்சா?
குட்டியை பிரிச்சாச்சுண்ணே. ஆமா, குட்டியை மட்டும் முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டேன்.
எத்தனை குட்டி மட்டுமா?
ஆமா, ரெண்டு குட்டிண்ணே.
எத்தனை குட்டி? ரெண்டு குட்டி முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்களா?
ஆமா ஆமாண்ணே, சென்னை தான்.
அடுத்த ஆடு எதுவும் சென்னையா இருக்கா? எத்தனை மாசம் சென்னை?
மூணு மாசம் சென்னையா இருக்குண்ணே.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
இருபது ரூபா சொல்லுதானே.
இருபதாயிரம் சொல்ற விலை.
ஆமா, கேள்வி பதினேழு ரூபா வரை கேட்காங்க.
கேள்வி என்ன வரைக்கும் வந்திருக்கு? பதினேழு.
ஆமா, இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாய் எதிர்பார்க்கேன்.
ஏன் விடாம இருக்கீங்க? இன்னொரு ஆயிரம், பதினெட்டு ரூபான்னா கொடுத்துடலாம்.
ஆமா, ஆ
பதினெட்டுக்கு நான் வாங்குறேன்னா எனக்கு என்ன லாபம் சொல்லுங்க?
குட்டி விட்டா என்னாச்சு? குட்டி மட்டுமே எப்படியும் குறைஞ்சது மூணு மாசம் ரெண்டு மாசம் வளர்த்தா போதும், இருபது ரூபாய்க்கு வித்துரும்.
ஆ, இருபது ரூபாய்க்கு வித்துடலாம், போதும்.
ஆ ரெண்டு குட்டி போட்டா போதும், ஆடு உங்களுக்கு மிச்சம் தானே.
என்ன இன்னைக்கு சந்தையோட நிலவரங்கள் என்ன?
இன்னைக்கு சுமார் தானே சந்தை.
சும்மா கன்னியாடு, ஒரிஜினல் பாலா கன்னியாடு ரெண்டு குட்டியோட இருக்கு.
ஆமா ஆமா,
முத்து மாதிரி ரெண்டு குட்டி போட்டிருக்கு. குட்டி என்ன குட்டி?
குட்டி கடா குட்டி வேணும், பொட்டை குட்டி வேணும்.
கெடா ஒண்ணு, பொட்டை ஒண்ணு. ஆட்டுக்கு பல்லு எப்படின்னா இருக்கு?
பல் சேர்ந்துருச்சுண்ணே.
பல்லு சேர்ந்துட்டு. இந்த கன்னியாடை செலக்ட் பண்றதுக்கான காரணத்தை சொல்லுங்க, வரலாறு.
கன்னி ஆடு வந்து குட்டி வளர்ப்பு கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால நல்லா இருக்கும்.
ஆ குட்டி வளர்ப்பு நல்லா இருக்கும். வியாபாரி சொன்ன விலை என்ன, குறைச்ச விலை என்ன?
பதினாறு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபா வாங்கிருக்கு.
பதினாறு சொல்லி ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா.
நீங்க வச்ச முதல் விலை என்ன?
பதிமூணு பதிமூணு ரெண்டாயிரம் பதினஞ்சு பதினஞ்சு இருக்குன்னா ஒரு வருஷம் ஆகும்.
பதிமூணு. அதுல இருந்து ரெண்டாயிரம் கூட்டிட்ட பதினஞ்சு எப்ப எடுக்கிறது? ஒரு வருஷம் ஆகும். அடுத்த திருப்பு குட்டி போடணுமா அப்போ?
ஆமா.
ஆனா இதுல மொத்தம் எத்தனை குட்டிகள் கிடக்கு?
மொத்தம் ஆறு குட்டிண்ணே.
ஆறு குட்டி. எல்லாமே கிடா குட்டி தானா?
எல்லாமே கிடா.
ஒரு ஆறு மாசம் குட்டி இருக்குமா அதெல்லாம்?
ஆ இது ஒரு நான் அஞ்சு மாதம் குட்டி இருக்கு.
அஞ்சு மாச குட்டிகள் இருக்கும். எல்லாமே கிடா குட்டிகள்.
எல்லாமே கிடா, எல்லாமே காய்.
காயடிச்ச குட்டியா? என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்புக்காண்டி வாங்கியிருக்கேன்.
வளர்ப்புக்குன்னா கிடா குட்டிகளா வாங்கியிருக்கீங்களே, இதை எப்படி வளர்ப்பீங்க, எப்படி விற்பீங்க?
ஆமாம், இது நம்ம ஒரு ம- இது கணக்கில் வாங்கியிருக்கு. ஆமாம், இது ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்.
இல்ல எத்தனை மாசம் கழிச்சு விற்பீங்கன்னு? ரெண்டு மாசம்னா ரொம்ப குறுகிய காலமா இருக்க.
இறை நாங்கள் நல்லா போடுவோம்.
ஆ,
பருத்தி விதை, சீனியரை போட்டு எல்லாம் போடுவோம்.
எல்லாம் போடுவீங்க. கைத்தீவனம் தான் ஃபுல்லா.
ஆமாம், கை தீவனம் தான்.
சரி, இப்போ இது ஜோடி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஜோடி பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம்.
ஜோடி பதினஞ்சாயிரம். வியாபாரி என்ன சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
வியாபாரி பதினெட்டாயிரம் சொன்னாங்க.
பதினெட்டு சொன்னாங்க.
பதினெட்டாயிரம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. ஒரு குட்டிக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா குறைச்சிருக்கீங்க. ரெண்டு மாசம் கழித்து வித்தால் நமக்கு என்ன கிடைக்கும்?
ரெண்டு மாதம் இதுதான் ஜோ- ஜோ- குட்டிக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா கிடைக்கும்.
அப்படியே உண்மைதானா?
ஆமாம், ப பதிமூணாயிரம் பதினாலாயிரம்.
ம். என்ன விலைக்கு முடிஞ்சது? ஏன் விலை இல்லையா? கேட்க மாட்டேங்காங்க. என்ன விலை சொன்னீங்க? பதினேழு. கரெக்டான விலை தான் சொல்லியிருக்கீங்க. விலை கேட்கறதுக்கு ஆள் இல்ல. எட்டயபுரம் பொட்டுல வெள்ளை பொட்டு குருவை பொட்டை குட்டி.
வெள்ளை போட்டு புருவ குட்டினே இன்னைக்கு விற் ஆமாம், விற்பனையே இல்லை.
எத்தனை மாசம் குட்டி இது?
நான் வெறும் மூணு ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன்.
மூணு ரூபாயா? நீ சொல்றதா?
மூவாயிரம் ரூபாய்க்கு தான் விற்றுருக்கேன் குட்டி.
மூவாயிரம் ரூபாய்க்கு வித்திருக்க. ஏன் விற்பனை இல்லையா?
ஆமாம், இன்னைக்கு விற்பனை இல்லை.
எத்தனை குட்டிகள் கொண்டு வந்த?
பத்து குட்டி ஒன்று வந்திருக்கு. விளையாட்டு குட்டி இது செம்பு குட்டி ஒன்று தான்.
ஒண்ணுதான் கொண்டு வந்து அது விற்பனை இல்ல, மூணு ரூபாய்க்கு கையில கொடுத்துருக்கேன். ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் சிவகங்கையிலேருந்து வரோம்ண்ணா. மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம். எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு பிளான்ல வந்தீங்க? எப்படி முடிஞ்சது?
ஒரு காக்கடாய் ஆட்டுக்காண்டி வாங்க வரேன்.
ஆட்டுக்காக மட்டும்தான்.
ஆட்டுக்கு ஆட்டு பதினஞ்சு ஆடு இருக்கு.
ஆடு எவ்வளவு வச்சிருக்கீங்க? பதினஞ்சு ஆடு. ஏற்கனவே ஆட்டுல கடா கடந்துச்சா இல்லையா?
இல்லை, கண்டிப்பாக வேணும்னு.
கண்டிப்பா ஒரு கடா வேணுங்க வந்துட்டீங்க. இந்த கடா என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினஞ்சு ரூபாய்க்கு.
பதினஞ்சாயிரம். வியாபாரி சொன்னது என்ன? நீங்க வச்ச முத விலை என்ன?
வியாபாரி சொன்னது இருபது, நம்ம வந்து முடித்தது ப பதினஞ்சு.
சரி, பல்லு எப்படி? இந்த ஆட்டுக்கு ரெண்டு பல்லு.
இரண்டு பல்லு. ரெண்டு பல்லு
பரவாயில்ல, நல்ல பெரிய ஆட்டுக்கு ரெண்டு பல்லு. ஒரு வருஷ கடானா நம்புறாப்புல இல்ல, அந்த அளவுக்கு இருக்கு.
கண்டிப்பாக.
ஆட்டுக்கு வாங்குறது எப்படி ஒரு ஸ்பெஷலா பார்த்து வாங்குனீங்க?
கா
என்னெல்லாம் என்ன அம்சங்கள்லாம் இருக்கணும்?
கால் கணா, அதோடைய கொம்பு, வால், கொஞ்சம் கலரு.
ஆ ம் எத்தனை குட்டி வாங்கியிருக்க?
ரெண்டு குட்டி.
ரெண்டு கடா குட்டியா ரெண்டும்?
கிடா குட்டி. ஆமா.
ஆ, என்ன விலைக்கு வாங்கி வாங்கியிருக்க?
பதினாலு நாலு.
பதி பதினாலாயிரம் ரெண்டு குட்டி.
பதினாறு சொன்னாங்க, பதினாலு ரூபாய்க்கு வாங்க.
ஏம்மா எந்த ஊர் போகுது? என்ன நிறைய கடா வாங்கிட்டு போறீங்களா? என்ன திட்டத்துல வாங்கிட்டு போறீங்க? கோயிலுக்கா வளர்ப்புக்கா? என்ன பெரிய பெரிய சைஸா கடா பிடிச்சிருக்கீங்களா? என்ன திட்டத்துல வந்தீங்க இன்னைக்கு?
நாங்க வாங்குறதுக்கு தான் வர்றது. அப்புறம் என்ன,
ஆஹ் இல்ல எவ்வளவு அமௌண்ட் இருக்கணும், எத்தனை கிடா பிடிக்கணும்னு வந்தீங்க, எத்தனை கிலோ இருக்கணும்னு வந்தீங்க? பதின
இருபது கிலோ இருபது கிலோ ஒவ்வொரு கிராயும் பார்த்தோம், அந்த கணக்கு வந்துருச்சு, வாங்கியாச்சு.
சரி, அதாவது வாங்கியாச்சு. ஓ, என்ன விலையில முடிஞ்சது? ஒவ்வொரு கிடாவா சொல்லுங்களேன்.
ஆமா, இது ஒரு பதினெட்டு, இது ஒரு இருபத்தஞ்சு, அது வந்து அதுவும் ஒரு இருபத்தஞ்சு.
பதினெட்டு, இருபத்தஞ்சு. நல்ல தரமா பிடிச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா.
ரெண்டு கிடா முப்பத்தி நாலாயிரம் ரூபா.
ஆமாம்,
நல்லா பிடிச்சிருக்கீல. ஒரு கரும்போரு, ஒரு இது என்ன கலரு?
செம்போர் செம்போர்.
கரும்போர், ஒரு புளியம்போர். நல்ல உயரத்துல பிடிச்சிருக்கீங்க. ரெண்டு ரெண்டும் காய ரெண்டும் சேர்த்து வியாபாரி என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடியும்?
ஆ, அவங்க நாற்பது ரூபா சொன்னாங்க.
ஆ, ஒரு குட்டி இருபதாயிரம் சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நான் நான் ஒரே கிளையை முப்பது ரூபா கேட்டேன்.
பக்கத்துல ஆ முத விலை முப்பது வச்சுட்டீங்க. ஆ சரி.
ஆமாம், அதுக்கப்புறம் சரி ரெண்டாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரம் கொடுத்தா கொடுங்க, இதில் வச்சுட்டேன் நான்.
ஆ கூட ஒரு ஆயிரம் ஆயிரம் வேணா தாரேன்ட்டு இருக்கீங்க.
ஆமாம், ஒரே ரெண்டாயிரம்ட்டேன் நான்.
ஆ ஏப்பா நூறு நூறுலாம் கூட்டல, ரெண்டாயிரம்.
நான் வளர்க்குறது வியாபாரிலாம் கிடையாது.
சரி.
நான் இந்த கோயில் குளத்துக்கு அங்கே வித்துருவேன், வீட்டில் வச்சு.
ஆ ஒரே விலை முப்பத்தி ரெண்டு தாரீங்களா தரலையா?
ஆமாம், அவ்வளோதான் முடிஞ்சது.
கொடுத்துட்டாரு.
அவங்களே கொடுத்துட்டாங்க.
சரி, என்ன மதிப்பு போட்டீங்க? முப்பத்தி ரெண்டாயிரம்னா ஏன் முப்பத்தி ரெண்டாயிரம்?
இது என் தொழில் வந்து நான் இருபது ரூபாய்க்கு விற்றேன்.
அது மதிப்பாது.
இது பதினெட்டாயிரத்துக்கு குறைஞ்சி விற்க மாட்டேன், பத்தொம்பது ரூபாய்க்கு குறைஞ்சி விற்க மாட்டேன் நான்.
ஆ பரவாயில்ல, நல்ல தெளிவா கணிப்பு போட்டிருக்கீங்களே.
ஆமாம், என் தொழில் வந்து எல்லாமே இருபது ரூபாய்க்கு கீழே எல்லாத்துக்கும் கொடுக்க மாட்டேன்.
மூணு மாசம் குட்டி ரெண்டு தான் வாங்கினீங்களா, வேற எதுவும் வாங்கி வண்டியில போட்டிருக்கீங்களா?
ரெண்டு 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 கிடா குட்டி.
ரெண்டு பொட்டை குட்டியா கடா குட்டியா? ரெண்டுமே கடா குட்டி. என்ன விலையில முடிஞ்சது?
பன்னெண்டு ஐநூறு.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வாங்கின விலை. வியாபாரி சொன்ன விலை என்ன, நீங்க குறைச்சது என்ன?
அவர் பதினாலு ரூபா சொன்னார், பன்னெண்டு ஐநூறு.
பன்னெண்டு ஐநூறு. அதுக்கு மேல குறைக்க முடியல. நீங்க வச்ச முதல் விலை என்ன?
நான் வச்சது பத்து.
பத்து நார்மலா வச்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட்டிட்டு. ஆஹா, என்ன என்ன விலைக்கு முடிஞ்சது பால்குடி குட்டி?
ஆயிரத்தி எண்ணூறுவா சொன்னாங்க. இது ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு.
ஆயிரத்தி நூறு.
ஆமாம், ஆயிரத்தி நூறு.
பொட்டை குட்டி மாதிரி தெரியுது.
ஆ, பொட்டை தான்
பொட்டை குட்டி. குட்டி போட்டு எத்தனை நாள் இருக்கும்? கொடியெல்லாம் உளுந்துட்டுல?
அது. ஆமாம், இல்லை இருக்கு.
கொடியெல்லாம் இருக்கு, தொப்புள் கொடியெல்லாம் இருக்கு.
ஆமாம் ஆமாம், பத்து நாள் கூட ஆயிருக்காது.
அப்ப பத்து நாள் கூட ஆயிருக்காது. ரைட். என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஆயிரத்தி எண்ணூறுவா சொன்னாங்க, ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு முடிச்சிருக்கு.
ம், ஆயிரத்தி ஐநூறு சொல்லி நானூ ஆயிரத்தி எண்ணூறு சொல்லி ஆயிரத்தி நூறு.
ஆயிரத்தி எண்ணூறு, ஆயிரத்தி நூறு.
பரவாயில்லையா, விலையை குறைச்சிருக்கீங்களே பால்குடி குட்டியிலேயே.
ஆமாம்,
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
ஈண்ட குடி செத்து போச்சு, அதனால அதுக்காக.
சரி. ஆ இது இது சேர்த்து விடுமா இல்ல பிடிச்சி விடணுமா?
ஆ, செத்து இல்லை, ஒரு பத்து நாளைக்கு இதாகும், அடுத்து இதாகிடும்.
சேர்த்து விட்டுக்கலாம். ஆட்டு வியாபாரி மகேஷ் அண்ணன் மூணு சந்தையில பார்க்கலாம். சிவஞானபுரம் அண்ணன் சிரிச்ச முகமும் ஸ்ரீதேவியுமா இருப்பாரு. ஸ்ரீதேவி எங்க? பக்கத்துல வைக்க வைக்க. ரைட். எத்தனை குட்டிகள் நீங்க கொண்டு வந்தீங்க?
ஏன்னா ஒரு பதினஞ்சு ஒன்று தான் வித்தாச்சு.
ஆ வித்தாச்சா? நீங்க தான் நம்பர் ஒன்னு. அப்போ சந்தையை விட்டு ஏழையரா வெளியே வர்றது.
ஆமாம் ஆமாம், வித்தாச்சு, வேலை முடிஞ்சுது.
இந்த ஒரு குட்டி என்னது?
இது பத்தாயிரம் வித்தாச்சு.
பத்தாயிரம் வித்தாச்சு.
வித்தாச்சு.
ஆள்கிட்ட வித்த வாங்கின ஆள்கிட்ட தான் கொண்டு கொடுக்க போறீங்க.
கொடுக்க போதும் கொடுக்க.
கெடா குட்டி. ஆஹ் ரைட். எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தையோட நிலவரத்தை சொல்லுங்க.
சந்தை வளர்ப்பு மாதிரி வைக்க, வளர்ப்பு மாதிரி
வளர்ப்பு மாதிரி தான் விக்கி. ஆடு விக்குதா?
ஆடு சுமாராக தான்.
பெரிய கிடா எதுவுமே விற்கல, வளர்ப்பு குட்டிகள் மட்டும்தான்.
ஆ
ரெண்டு கெடா குட்டி, ஒரிஜினல் எட்டாயிரம் பொட்டு. என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினஞ்சு முந்நூறு.
பதினஞ்சாயிரத்தி முந்நூறு. என்ன அந்த முந்நூறு குறைக்க முடியலையா?
பதினாறு ரூபாய்க்கு வாங்கி எழுநூறுவா தள்ளி வித்துருக்கு.
அப்படியா?
ஆமாம்.
சரி, நீங்க வாங்கினது இப்ப பதினஞ்சு முந்நூறுக்கு தான் போயிருக்கு. சிவகாசியில இருந்து ஒரே ஒரு பால் குடி குட்டி வாங்கியிருக்கீங்களே, என்ன கணக்கு?
ஆமாம் ஆமாம், பால் குடிக்கிற குட்டி தான்.
ஏன் வீட்டுல ஆடு கிடக்கா மாடு கிடக்கா?
ஆடு இருக்குது.
ஆடு கிடக்கு. ஏன் அந்த குட்டி என்ன?
அது ஒரு குட்டி தான் இருக்குது. அது ஒரு குட்டி ஜோடி.
சரி, அது வெள்ளாடா? அப்போ வெள்ளாட்டுல செம்மறியை சேர்த்து விட்டுறலாமா?
அது வெள்ளாடு. சேர்க்கலாம், சேர்ந்துக்கலாம்.
சேர்த்துக்கிடுமா? ரைட். என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? என்ன விலை சொன்னாங்க?
இது மூணு ஐநூறு சொல்லி ஒரு ரெண்டு தொள்ளாயிரத்துக்கு கொடுத்துருக்கு.
ரெண்டு தொள்ளாயிரம். அதுக்கு மேல குறைக்க முடியல. என்ன விலைக்கு முடிஞ்சது? மூணு மூணு கிடா குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஆமாம் ஆமாம், ஒரு குட்டி வந்து எட்டு ஐநூறு.
ம் எட்டாயிரத்தி ஐநூறு ஒரு குட்டி.
ஆமாம் ஆமாம்,
வியாபாரி சொன்ன விலையில இருந்து எவ்வளவு குறைச்சிங்க?
வியாபாரி பத்து ரூபா சொன்னாப்புல ஒரு குட்டி.
ம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா குறைச்சிருக்கீங்க. மூணு கிடா குட்டியா வாங்கியிருக்கீங்களே, என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க?
இது தோட்டம் இருக்குது வளர்க்குறதுக்கு.
ம் மொத்தம் எத்தனை குட்டிகள் வளர்ப்பீங்க ஒரு செட்டுல?
ஒரு செட்டில் பத்து.
பத்து. அதான் லிமிட். ஒரு ஆள் பராமரிக்கிறாப்புலன்னா பத்து குட்டி.
வீட்டில் உள்ள பொம்பளையால் ப பராமரிச்சுக்கணும்.
சரி, இதெல்லாம் எப்போ விற்பனைக்கு கொண்டு வருவீங்க?
தீபாவளி மூணு மாதம் கழிச்சு தீபாவளி கணக்கு பண்ணி
ஓ, தீபாவளி கணக்கு. தீபாவளிக்கு வித்தா நமக்கு லாபம் கிடைக்குமா? என்ன என்ன விலைக்கு போகும் ஒரு குட்டி?
ஒரு குட்டி பதிமூணு பதினாலு அந்த மாதிரி.
அந்த மாதிரி போகும், லாபம் தான். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இளம்போனம்.
ரைட். ஒரு குட்டி ஆடா?
ஒரு குட்டி ஆடு.
இது முத ஈத்தா இருக்குமோ?
இது ரெண்டு மூணாவது எத்து.
மூணாவது ஈத்து. ஏன் ஒரு குட்டியை கழிச்சிருக்காங்களா இல்ல ஒரு குட்டி தான் போட்டுச்சா?
இல்லை, ஒத்த குட்டி தான் போடுறது.
ஆஹ் இது பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
கிடா குட்டி.
கிடா குட்டி. இது போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்? ஒரு மாசம் இருக்குமா கீழே தான் இருக்குமா?
இது ரெண்டு ரெண்டு மாதம் குட்டி வரும்.
ரெண்டு மாசம் குட்டி இருக்கும். என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, பதினொன்றரைக்கு வாங்கிடலாம்.
பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, பதினொன்று ஐநூறு தான் குறைச்சிருக்கீங்களா? ஏன் கூட கொஞ்சம் குறைக்க முடியலையா?
அவ்வளோதான். மறி கிடா மாதிரி நாலு ரூபாய்க்கு தனி.
ரெண்டையும் என்ன கணக்கு போட்டு வாங்குனீங்க?
மறி நாலு ரூபா, மீதி அதை ஏழாயிரம் ரூபா அதை அவரை அதை.
நாலு. சூப்பர் சூப்பர். இப்படிதான் கணக்கு போட்டு வாங்கணும். ஒரிஜினல் கன்னிக்குட்டி, தூத்துக்குடி மாவட்டத்திலே சிறப்பு கன்னியாடு. சிலருக்கு ரொம்ப பிரியமான ஆடு கன்னியாடு. குட்டிகளை திறமையா வளர்க்கக்கூடியது. ஆனா மொத்தம் எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
மூணு மூணு கூட வாங்கிடுறேண்ணே.
மூணு தான்.
மூணு வாங்கிடுறேன்.
கன்னிக்குட்டி தான் வாங்கணும்னு வந்தீங்களா எப்படி?
ஆமாண்ணே.
என்ன அப்படி கன்னிக்குட்டி மேல பிரியம்?
அது நல்லா ஆடு நல்லா பா பாதுகாத்துக்கணும். நாய் வந்தாலும் விரட்டி விட்டுருவோம்.
ஆஹ் நல்ல துணிச்சலா நிற்கும், மேய்ச்சலுக்கும் நல்லா ஏத்ததும்பாங்கண்ணா.
நல்லா துணிச்சல நிற்கும். மேய்ச்சலுக்கு நல்லா
ஆள் குட்டி நல்லா வளர்க்கும்.
சரி, எவ்வளவு நாளா ஆடு வளர்க்குறீங்க?
நல்லா வளர்க்கும். அது ரொம்ப நாளாக வளர்க்கும் ஆடுலாம்.
ஆ
நான் வாங்கி எங்கள் மாமாட்ட விட்டு எங்கள் மாமா வளர்த்துக்கிடுவாங்க.
அப்படியா?
சின்ன வயசுல இருந்து அதான் வேலை.
ஆ ரைட்டு. இந்த மூணு குட்டி என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிஞ்சது?
இருபத்தோரு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு ரூபாய்க்கு முடிச்சிடும்.
பதினஞ்சா?
பதினெட்டு.
பதினெட்டு. இருபத்தி ஒன்னு சொல்லி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்காங்க. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இது ஆறு மாசம் குட்டி இருக்கும்.
இதுல எத்தனை கிடா குட்டி இருக்கு, எத்தனை பொட்டை குட்டி?
இல்லை, மூணு பொட்டை தான்.
மூணு பொட்டை தான். என்ன பொட்டையை வாங்கிட்டீங்க?
அது ஒரே தாய் புள்ள.
ஓ, ஒரு தாய் பிள்ளையா?
ஆமாம்.
சூப்பர். ஒரு தாய் பிள்ளை, மூணு குட்டி வரைக்கும் மூணு. சூப்பர், நல்லா செலக்ட் பண்ணிக்காங்க சார்.